சார், நம்மளோட யூடியூப் வியூவர் ஒருத்தர் கேட்டிருக்க கேள்வி, கடவுள் ஏன் இந்த உலகத்தை படைத்தார், அதற்கான காரணம் என்ன, ஆன்மீகவாதிகள் இதற்கான உண்மையான காரணத்தை தெளிவான விளக்கத்தை யாரும் சொல்வது இல்லையே ஏன் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன டாக்டர்?
அதாவது இவர் கேட்டிருக்காரு, sir, in all your explanations you are in touch with God and the creator. என்னுடைய எல்லா வீடியோலையும் கடவுளை டச் பண்ணி பேசுகிறேன்னு சொல்லியிருக்கார். உண்மை. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் வந்து எல்லா நேரங்களிலும் நாம் கடவுளோட தொடர்பு வச்சுக்கிட்டே இருக்கணும். கடவுள்கிட்ட நாம் எவ்வளோக்கு எவ்வளோ தொடர்பில் இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ we are free from sufferings and worries and problems. இந்த மூணுலேருந்து நம்ம ஃப்ரீயாக இருப்போம். கடவுள்கிட்ட இருந்து நம்ம கான்டாக்டை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சிக்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ டிவியேட் ஆகி வெளில வரோமோ, அவ்வளோக்கு அவ்வளோ we will be suffer in all ways of life, in all walks of life. So அதனால தான் எல்லாத்துலேயுமே கடவுளோட டச் வச்சுக்கோங்க, கடவுளோட வந்து அந்த கம்யூனிகேஷன் வச்சுக்கோங்க, கடவுள்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிற காரணம் வந்து அதுதான். ஸோ அப்போ அதனால தான் வந்து நான் அடிக்கடி கடவுளை பற்றி பேசுகிறேன். எல்லா விஷயத்தையும் கடவுளை டச் பண்ண காரணம் வந்து அதுதான். Sir, please explain why God has created the universe and its purpose behind the creation. இந்த பிரபஞ்சத்தினுடைய படைப்புக்கு பின்னால் என்ன காரணம் இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்றாரு. Why this religious texts and spiritual teachers not explaining about this? Spiritual டெக்ஸ்டும் டீச்சர்ஸும் சொல்கிறாங்க, யாரும் சொல்லலைன்னு கிடையாது. பிரபஞ்சம் ஏன் உருவானது, எப்படி உருவானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சாதாரண மக்களும் புரிந்து கொள்கின்ற வகையில் சொல்லவில்லை. அதுதான் விஷயம். டெக்ஸ்டையும் சொல்லியிருக்காங்க, ஸ்பிரிச்சுவல் டீச்சர்ஸும் சொல்கிறாங்க. பட் வந்து சாதாரண மக்களுக்கு புரியாத லெவலில் ஹைடெக்கில் சொல்லிடுறாங்க. அதுதான் வந்து இன்னைக்கு மக்கள்கிட்ட ரீச் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம். ஸோ அதை தான் நம்ம DOCTOR ELANGO AYUSH HOSPITALலில் ஒரு விழிப்புணர்வு தொடராக சாதாரண மக்களும் புரிந்து கொள்கின்ற வகையில் இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறோம். DOCTOR ELANGO AYUSH HOSPITALனால் வெறும் மருத்துவம் சார்ந்த விஷயம் மட்டும் இல்லாமல் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களையுமே நம்ம டச் பண்ண காரணம் வந்து அதுதான். ஏன்னா ஆன்மீகம்னா வயசான காலத்தில் ஏதோ வீடு போனது, காடு வா வானது, அந்த டைமில் வந்து நம்ம நினச்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், பார்த்துக்க வேண்டிய ஒரு விஷயம்னு நினைக்கிறாங்க. டோட்டல் மிஸ்கன்செப்ஷன் அது. அப்படி கிடையாது. ஆன்மீகம்ன்றது வந்து நம்ம பிறந்ததுலேருந்தே வரும், சின்ன வயசுலேருந்தே வரும். அப்போ அந்த மாதிரி உண்மையான ஆன்மீகத்தில், சரியான ஆன்மீகத்தில் நம்ம வந்தோம் அப்படின்னா we will never suffer in our life. வாழ்க்கை வந்து துன்பமாக இருக்காது, வாழ்க்கை இன்பமாக தான் இருக்கும். ஸோ நம்ம எல்லாரும் நினச்சிக்கிற மாதிரி நீங்கள், நான், அவர், இவர் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கிறோம். துவைதம் அத்வைதம் ரெண்டு விஷயம் இருக்குது. துவைதம்னா நான் வேற, கடவுள் வேற. நான் கடவுள், கடவுளுக்கும் எனக்கும் கேப் இருக்கு. இது துவைதம். அத்வைதம்ன்றது வந்து ஒன்றே, நானே தான் கடவுள், கடவுளே தான் நான் அப்படின்ற உணர்வு தான் வந்து அத்வைதம். அத்வைதம் தான் சரியானது. துவைதத்தில் இருந்து அத்வைதத்துக்கு போகிறோம். அப்போது இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மில்லியன் பீப்புளும் கடவுளுடைய ஒரு பகுதின்றதை வந்து உணரணும். அந்த உணர்வு இல்லாததுனால தான் இன்றைக்கி நாட்டில் உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகள், கலகங்கள், சண்டைகள், எல்லா தவறான விஷயங்களுக்கும் துன்பங்களுக்கும் காரணம் வந்து அதுதான். கடவுள் ஒருவரே. இந்த யூனிவர்ஸ்க்கு வந்து ஒரே ஒரு கடவுள் தான். அப்போ அதை அப்படி சொல்கிறத விட ஒரு கடவுள், அந்த கடவுள் வந்து நிறைய யூனிவர்ஸ் வச்சுருக்காரு. நம்ம பார்க்குற இந்த ஒரு யூனிவர்ஸ் சொல்கிறோம், பட் உண்மையிலேயே இந்த மாதிரி கோடிக்கணக்கான யூனிவர்ஸ் இருக்குது, கோடிக்கணக்கான யூனிவர்ஸ் இருக்குது, கோடிக்கணக்கான சூரியன்கள் இருக்குது, கோடிக்கணக்கான சந்திரன்கள் இருக்குது, கோடிக்கணக்கான பூமிகள் இருக்குது. நம்ம பூமி மாதிரி கோடிக்கணக்கான பூமிகள் இருக்குது. அதெல்லாம் யாரும் பார்க்கல. நாசா போய் பார்க்கறதுக்கும் நம்ம மனிதர்கள் போய் பார்க்கறதுக்கும் நிறைய வருஷங்கள் ஆகும், பல கோடி வருஷங்கள் ஆகும். பட் ஆன்மீகவாதிகள் இங்கே எல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. இந்த உலகங்களுக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்து இந்த உலகங்கள்லாம் எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஆன்மீகவாதிகள் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ராமலிங்க அடிகள் வந்து அவருடைய பாடலில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. அவரெல்லாம் வந்து நுண்ணுடலில் வந்து எல்லா உலகங்களுக்கும் போயிட்டு வந்தவர். சித்தர்கள்லாம் எல்லா உலகங்களுக்கும் போயிட்டு வந்தவங்க. இப்போ நாம் எப்படி இந்த வேர்ல்டில் வந்து எல்லா இடத்துக்கும் எங்கேயும் போக முடியும்? இந்தியாவுக்குள்ளே எங்கேனாலும் போகலாம். அதர் கண்ட்ரிஸ் போகும்போது பாஸ்போர்ட் விசா வேணும். பாஸ்போர்ட் விசா இருந்தால் எல்லா கண்ட்ரிக்கும் போகலாம் இல்லையா? அதே மாதிரி இந்த பிரபஞ்சம் மட்டும் இல்லாமல் நிறைய பிரபஞ்சங்கள் இருக்குது. எல்லா கிரகங்களுக்கும் போக முடியும். ஆனால் இந்த பாடியில் போக முடியாது. அந்த உலகத்துக்கு உண்டான ஒரு உடம்புன்னு இருக்கு, ஒரு பாடின்னு இருக்குது. அந்த பாடியில தான் அங்கே போக முடியும், இந்த பாடியில் அங்கே போக முடியாது. சாதாரணமாக வந்து சம்மர் சீசனில் வெயில் கொளுத்தி எடுக்குது, வறுத்து எடுக்குது அப்படின்னு சொல்லி தான் கமெண்ட் போடுறாங்க இல்லையா? வெயில் சாதாரணமாக சூரியன் வந்து கொஞ்சம் பூமி பக்கத்தில் கொஞ்சம் வருது, ரொம்ப தான் கொஞ்சம் பக்கத்தில் வரும்போதே இங்கே நம்மளால முடியல, கத்திரி வெயில் ரொம்ப கஷ்டப்படுறோம். அப்போ சூரியன் கிட்ட போனால் என்ன ஆகும்? போகவே முடியாது, பசுமாயிடுவோம், சாம்பல் கூட எடுக்க முடியாது, பசுமாயிடும். அப்போது அந்த சூரியனையும் கிரகங்கள், அந்த கிரகங்கள் அந்தந்த கிரகங்களில் எல்லா உயிர்களும் இருக்கின்றன. இந்த பாடியில் இந்த உடம்பு இருக்கிறது பூமி மட்டும்தான், அந்த உடம்பு அங்கே இருக்கலாம். ஸோ இங்கே கடவுள்ன்ற வந்து ஒரே ஒருத்தர் தான். நாம் நினைக்கிற மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கடவுள்லாம் கிடையாது. அந்த கடவுள் வந்து என்ன காரணத்துக்காக பூமியை படைத்தார் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது மக்கள் வந்து அந்த காலத்தில் பொழுதுபோக்குக்காக ஜல்லிக்கட்டு விளையாடினாங்க. இப்போ இந்த காலத்தில் நிறைய விளையாட்டுகள்லாம் இருக்குது. ஒரு ஒரு விளையாட்டு இருக்குது, பொழுது போகலன்றதுக்காக விளையாடுறாங்க. ஆனால் கடவுள் வந்து பொழுது போகலை அப்படின்றதுக்காக இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் படைக்கலை, அது பர்பஸ்க்காக தான் படைச்சிருக்காரு. இந்த உலகத்தில் கடவுள் வந்து எப்படி உலகத்தை உருவாக்கினார்? நம்ம சயின்ஸில் படிக்கிறோம். சயின்ஸில் நாம் படிக்கிறது தான் தப்பு. நம்ம சயின்ஸில் எப்படி உலகம் உருவாச்சு, பிரபஞ்சம் உருவாச்சு அப்படின்னு நாம் படிக்கிறது தான் முழுக்க முழுக்க தப்பு. சரி, பாடத்துக்காக படிக்கிறோம், மார்க் வாங்கிறதுக்காக படிக்கிறோம், எக்ஸாமுக்கு பாஸ் ஆகிறதுக்காக படிக்கிறோம். பட் உண்மை அப்படி இல்லை. இறைவன் வந்து உலகம் உண்டாக நினைச்சார். த அல்மைட்டி சுப்ரீம் காட் நினைச்சார். நினைச்ச உடனே உலகம் உண்டாயிடுச்சு, அவ்வளோதான். நினைச்சார், உலகம் உண்டாயிடுச்சு. That is mental power. அந்த மென்டல் பவரை வந்து நாம் கிரியேட் பண்ண நம்மளும் அந்த மாதிரி படைக்க முடியும். நாம் அந்த அளவுக்கு மனசக்தி உடையவர்கள் இல்லை, அவ்வளோதான். ஸோ இந்த உலகம் உருவாக்கப்பட்டது. இப்படி உலகம் உருவாகட்டும் சொல்லி உருவாக்குனாரு, உலகம் உருவாயிடுச்சு, ஓவர், முடிஞ்சு போச்சு. இந்த இறைவனே அவர் ஏன் உலகத்தை படைச்சார் நம்ம அவர் கேள்வி கேட்க முடியாது. அவரே இந்த உலகத்தில் உள்ள அத்தனை கோடி மக்களாகவும் பிறந்து அதே மக்களாக இருந்து அப்படி இறைவனாக மாற. இது ஒரு ஹையர் ட்ரூத்து, டக்குன்னு புரியாது. பட் நம்முடைய இதை வந்து தொடர்ந்து வீடியோஸ் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரியும். கடவுளாகவே அவர் இருக்கிறார், நாம் மனிதர்களாகவே இருக்கிறோம் கிடையாது. நாமே தான் கடவுள், கடவுளே தான் நாம். இது நம்ம சொல்லும்போது என்னடா டாக்டர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு மாதிரி உங்களுக்கு தோணும். அப்படி இல்லை. அந்த ஹையர் லெவல் போகும்பொழுது தான் நமக்குள்ளவே கடவுள் இருக்கார், கடவுளுக்குள்ள நாம் இருக்கிறோம். கடவுளுடைய ஒரு பகுதி தான் நாம. A spark of the supreme light, spark of the supreme light. அந்த லைட்டினுடைய ஒரு பகுதி தான் நாம. எமர்சன் அப்படின்றவர் எழுதுவார், மனிதன் வந்து கடவுளுடைய இழிந்த நிலை அப்படின்னு சொல்லி எழுதுவார்.
கடவுளுடைய இழிந்த நிலை தான் மனிதன். அதை உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, கடவுள் வந்து 100% பர்ஃபெக்ட்னு வச்சுக்கோங்களேன். 100% பர்ஃபெக்ட். மனிதன் 1% பர்ஃபெக்ட்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ மனிதன் 1% பர்ஃபெக்ட்டு, கடவுள் 100% பர்ஃபெக்ட். இந்த ஒன்றுலேருந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக 100க்கு நான் போகும்போது we are becoming almighty supreme light God. கடவுளோட கடவுளோட ஐக்கியமாயிடும். அதுதான். ஸோ கடவுளுடைய ஒரு பகுதி தான் நாம் வேறு, கடவுள் வேறு கிடையாது. இதை வந்து எல்லா ஸ்கிரிப்சர்ஸும் சொல்லியிருக்காங்க, மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. எல்லா ஆன்மீக ஆசிரியர்கள் குருமார்களும் சொல்லியிருக்காங்க, மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே ஓப்பனாக ஓரளவுக்கு வந்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு சொல்கிறது நான் தான். நான் சொல்கிறது எல்லாருக்கும் புரியும்னு சொல்ல முடியாது, அந்தந்த பக்கம் உள்ளவர்களுக்கு தான் புரியும். ஸோ கடவுள் வேறு இல்லை, நாம வேறு இல்லை, நாமே தான் கடவுள். நம்முடைய கடவுள் தன்மை வந்து நம்மகிட்ட அதிகமாக அதிகமாக நாம் கடவுளாக ஆயிடும். அந்த கடவுள் தன்மை நம்மக்கிட்ட குறையும் பொழுது நம்ம மனிதன் தான் கேடுகெட்ட மனிதனாக அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு வரும். ஸோ மனிதனும் தெய்வமாகலாம்ன்றது தான் உண்மை. மனிதனும் தெய்வமாகலாம்ன்றது தான் உண்மை. இதை பற்றி எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் அந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா நுணுகி படிச்சீங்கன்னா உங்களுக்கே நல்லா புரியும். வேறு ஏதாவது டவுட்ஸும் நான் கிளியர் பண்ணுறேன். இப்போதைக்கு இது போதும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தொடர்ந்து வீடியோஸை பாருங்கள். இந்த கடவுள் ஏன் இந்த பிரபஞ்சத்தை படைச்சா, நாம் ஏன் இந்த பூமியில் வந்திருக்கோம் அப்படின்றதுக்கு உண்டான விளக்கங்களை வந்து தொடர்ந்து நாம் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். தெரிஞ்சுக்கோங்க. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.